அழகர்மலை 18ஆம்படி கருப்புசாமி அருள்வாக்கு பீடம், திருப்பூர் மாவட்டம் நாச்சிபாளையம் கருப்புசாமி சேவத்தர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம யூடியூப் சேனல் சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. கருப்புசாமி புகழ் எட்டு திசைக்கு பரவ உங்களுக்கு கருப்புசாமி சேவத்தர்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. லைவில் எதுவும் சந்தேகம் கேட்க வரும் புத்தர்கள் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கான முத்துக்கள் மூலம் உங்களுக்கான விளக்கங்கள் அளிக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மனோகரன் வணக்கம் ஐயா, வணக்கம்.
சரண் நாகராஜ் ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். இளவரசன் வணக்கம் ஐயா, வணக்கம். லைக் பண்ணுங்கய்யா. கருப்புசாமி வியூவர்ஸ் அனைவரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க நம்ம யூடியூப் சேனலில். அழகர்மலை 18ஆம்படி கருப்புசாமி அருள்வாக்குப்படம், திருப்பூர் மாவட்டம் நாச்சிபாளையம் கருப்புசாமி சேவத்தர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அழகர்மலை 18ஆம்படி கருப்புசாமி அருள்வாக்குப்படம், திருப்பூர் மாவட்டம் நாச்சிபுரம் கருப்புசாமி சேவத்தர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். லைவில் எதுவும் சந்தேகம் கேட்க வரும் கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கான பதிலை முத்துக்கள் மூலம் பதிலளிக்கிறேன். அழகர்மலை 18ஆம்படி கருப்புசாமி அருள்வாக்குப்படம், திருப்பூர் மாவட்டம் நாச்சிபாளையம். அனைவரும் யூடியூப் சேனல் சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. கருப்புசாமி புகழ் 8 திசைக்கு பரவ லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஐயா இனிய வணக்கம். ஓ நம சிவாய அரோகரா. 18ஆம் படி கருங்கலி கருப்பனுக்கு வெற்றி முருகனுக்கு அரோகரா வெரோகரையா. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, டபுள் டச் பண்ணுங்க நம்ம யூடியூப் சேனலை. ஐயா என் உடல்நிலை எப்போது எப்படி இருக்குன்னு கேட்டிருக்காங்க.
கண்ணன் ஐயா ஆல்ரெடியே சொன்ன கட்டு அது மாதிரி கணக்கில் காட்டுதுன்னு இப்பயும் 8 தான் வந்திருக்கு. சரிங்களா? கண்ணன் ஐயா, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நீங்கள் எப்போதுமே டெய்லியும் கேட்குற வார்த்தை இது ஒன்று தான். சரிங்களா? நான் தெய்வம் சொன்னேன், தெய்வ வழிபாடு பண்ணுங்க, கொஞ்ச நாள் பொறுமையா இருங்க. இதை இப்போ உங்களுக்கு உணர்த்துறதுக்காண்டி தான் நான் நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் முத்து போட்டு பார்த்தேன். திரும்பி 8ன்னு வந்துச்சு. நேற்று வரைக்கும் 6ன்ற வந்த கணக்கு அதாவது ஒரு காரியம் சொன்னேன், அது காரியம் வரைக்கும் காத்திருங்கன்னு சொன்னேன். நீங்கள் காத்திராமல் இப்போ முத்து போட்டு கேட்கும்போது கட்டில் இருக்கு. அப்போ இது ஒரு மாந்திரிக கணக்கு. அப்போ வந்து தூங்கும் போது தேவையில்லாத அகால மரணம், எப்படி சொல்றது, துர்தேவதைகளோட கனவுகள் தான் உங்களுக்கு கூட வந்து வாழ்க்கையே என்ன நடக்குது என்று தெரியாத அளவுக்கு கொண்டு போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க ஐயா. அழகர்மலை 18ஆம் கருசாமி அருள்வாக்கு திருப்பூர் மாவட்டம் நாச்சிபாளையம் கருசாமி சேப்பத்திர அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க யூடியூப் சேனல்ல. அன்பு பக்தர்களுக்கு நான் கேட்டுக்கொள்ள வேண்டுகோள் என்னன்னா, லைவில் இப்போ ஏற்கனவே லைவ்ல கேட்டிருப்பீங்க, ஒரு சந்தேகம் கேட்டிருப்பீங்க. இது வந்து பூஜைகள் செய்துதான் கண்ணன் ஐயா ரெடி பண்ண முடியும். உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ அதுவும் தான் வந்திருக்கு. 100% நிரூபிக்கப்பட்டது, கட்டுல தான் இருக்கீங்க. சரிங்களா? கொஞ்ச நாள் தெய்வ வழிபாடு பண்ணுங்க, அதுக்கப்புறம் கேட்டுக்கலாம்னு சொன்னேன். ஆனால் நீங்கள் மறுபடியும் கேட்டனால நான் முத்துக்கள் போட்டதுல 8 தான். அப்போ நினைச்ச காரியம் எல்லாமே தடங்கள் தான். நீங்கள் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் எல்லாமே தடங்கள்ல தான் முடியணும்ன்றத வாக்குங்க. சரிங்களா? அன்பு பக்தர்களுக்கு என்னன்னா, லைவில் சில கேள்விகள் கேட்டீங்கன்னா அதற்கு நான் முத்துக்க போது காத்திருக்க சொல்ற நாட்கள் சொல்றேன்னா அதை கவனித்து அந்த நாட்கள் வரைக்கும் காத்திருங்கள். கண்டிப்பா அதற்கான மாற்றங்கள் கண்டிப்பா கருப்பணசாமி செய்து கொடுப்பார். இப்போ வந்து கண்ணன் ஐயா, நீங்கள் வந்து பூஜைகள் இப்படி வைத்துதான் சரி செய்ய முடியும். சரிங்களா? அப்போதான் குடும்பத்தில் எல்லோரும் உடல்நிலைகளும் சரியாகும். இதனால் என்ன பிரச்சனை வரும்னு பார்த்தீங்கன்னா, உடல் சம்பந்தமான பிரச்சனைகள், தேவையில்லாத வீண் விரயங்கள், செலவுகள் வந்து உங்களுக்கு நடக்கணுன்ற விதிகள். சரிங்களா ஐயா? ஐயா மிக்க நன்றி. நன்றிங்க, நன்றிங்க. இதனால் இது பூஜைகள் வைத்து தான் கண்ணன் ரெடி பண்ண முடியும். இதை ரெடி பண்ணிக்கின்ற உடல் நிலைகள்ல இருந்தும் உங்களோட தொழில் வந்து எல்லாத்துலேயும் ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். இப்போ நீங்கள் வந்து கேட்டுட்டே இருந்தீங்களா, கனவுகள் வந்துட்டே இருக்கு, அதுக்கான விடைகள் கிடைக்காதான்னு, அது பூஜைகள் செய்து சரி செய்யலாம்ன்றத விடை. நீங்கள் உயிருக்கு எந்த வார்த்தையும் இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க, எனக்கு ஒன்றும் புரியல. மனோஜ், ரொம்ப குடும்ப கஷ்டம் தீருமா? எந்த ஊர் பெயர்?
இல்லையா, என்னோட உயிருக்கு எந்த ஆபத்து இல்லை, இதனால் மட்டும் கொஞ்சம் சொல்லுங்கள் ஐயா. அதான் சொல்றேன், டோட்டலாவே கட்டில் தான் இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ உயிருக்கு ஆபத்து இல்லைன்னா, அப்போ உயிருக்கு ஆபத்து இருக்கு இல்லைன்றது இல்லை. எந்த ஒரு காரியம் இருந்தாலும் தடைகள்ன்றது தான் போகும். இதனால தான் பொருள் இழப்பு, தேவையில்லாத வீண் விரயக செலவுகள் ஆகணும்னு இருக்குங்க. இளவரசன் ஐயா குடும்பத்தின் பிரச்சனைன்னு இருக்காங்க. இளவரசன் ஐயா, உங்களோட பிரச்சனைகள் வந்து கூடிய விரைவில் சரியாயிடும், சரிங்களா? கொஞ்சம் தெய்வ வழிபாடுகள் கண்டிப்பா பண்ணுங்க இளவரசன் ஐயா. அதுக்கான பதில்கள் கண்டிப்பா. மனோஜ் மேட்டுப்பாளையம் குடும்பம் கஷ்டம் கேட்டிருந்தாங்க. மனோஜ் குடும்ப கஷ்டம் ஐயா, இப்போதைக்கு நேரங்காலம் சரி இருக்கு. தெய்வ குலதெய்வ வழிபாடுகளை பண்ணுங்க, கொஞ்சம் மாற்றங்கள் கிடைக்கும், சரிங்களா? மாற்றங்கள் கிடைக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் 5 செவ்வாய்க்கிழமை நம்மளோட ஆலயத்துல வந்து பூஜைகள் செய்து கொள்ளுங்கள், சரிங்களா? ஆன்லைன் மூலியமும் செய்து கொள்ளலாம், நேரில் வரமுடிஞ்சா நேரில் வந்து செவ்வாய்க்கிழமையில 5 வாரம் சரி செய்து கொள்ளுங்கள் மனோஜ். அதுக்கப்புறம் உங்க குடும்ப கஷ்டங்கள் கண்டிப்பாக தீரும். சீனிவாசன் வெள்ளிக்கிழமை திருமணம் எப்போது நடக்கும், முன்னேற்றம் அடையுமான்னு கேட்டிருக்காங்க. சீனிவாசன் ஐயா, அதுக்கான வாய்ப்புகள் தடைகள் இருக்கு. உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொன்னது போல கட்டுகள் செய்வன், அதாவது கட்டுகள்ல தான் இருக்கு. திருமணத்துக்கான பரிகாரம் செய்து திருமணத்துக்கு வாய்ப்புகள் இப்போதைக்கு சாதகமா இல்லை. பரிகாரம் செய்து அதுக்கான வாய்ப்புகளையும் உருவாக்கி கொள்ளவும். ஐயா, என்னுடைய உயிருக்கு எந்த ஆபத்து? கண்டிப்பாக ஐயா, உயிருக்கு எந்த ஆபத்தும் இருக்கா இல்லையான்னு இல்லை, பிரச்சனை இல்லை, எந்த ஒரு முன்னேற்றமும் இருக்காது. தொழில் விருத்தி ஆகுமான்னு கேட்டிருக்கீங்க ஐயா. அதுதான் 5 வாரம் செவ்வாய்க்கிழமை முடிந்தால் பூஜை செய்து கொள்ளுங்கள், குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள். 5 வாரம் நம்ம ஆலயத்துல வந்து பூஜைகள் செவ்வாய்க்கிழமை செய்து கொண்டு பாருங்கள், கண்டிப்பாக சரியாகும். கண்டிப்பா ஐயா, அதற்கு தான் சொல்றேன் ஐயா. இப்போதைக்கு தெய்வ வழிபாடுகள் பண்ணுங்க. மாந்திரிக செய்வன கோளாறுல தான் இருக்கு. உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னது எனக்கும் நினப்பு இருக்குங்க ஐயா, செய்வன கோளாறா இருக்கு. நீங்கள் தான் புரிஞ்சுக்காம திரும்பி திரும்பி கேட்குறீங்க இளவரசன் ஐயா. அதனாலதான் நான் சொன்ன தெய்வ வழிபாடுகள் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கிறேன், அது எனக்கே நினப்பு இருக்கு. செய்வன கோளாறு இருக்குன்றது நிரூபிக்கப்பட்ட விஷயம் தான் அது. ஓ நிமிஷ வாழ்கணும். 18ஆம் படி கருப்பசாமிக்கு போற்றி போற்றி. 18ஆம் படி கருப்பசாமிக்கு ஹரோகராயா. எதனால் இந்த தடங்கள் ஐயா? இது வந்து திருமண தடைகள் வந்து எப்படின்னா கட்டு, இது கட்டுக்குரியன்னு சொல்லும் போது மாந்திரிக பிரச்சனை, ஏதாவது முன்னோர்கள் சாபங்கள், இது மாதிரி சில பிரச்சனைகள்லாம் இருக்கலாம். இதெல்லாம் வந்து பூஜைகள் என்ற முறையில வந்து சரி செய்து இதை நிவர்த்தி செய்ய முடியும் ஐயா. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நம்மளோட ஆலயத்திலே செய்து தரும். வேணும்னால் அதில் கலந்து கொண்டு சரி செய்து கொள்ளுங்கள். சரிங்களா? அது பூஜை உண்டா? இதை சொல்லுங்கள், நான் அமௌண்ட் தரேன். பூஜைகள் தான் ஐயா செய்யணும். கண்ணன் என்னை தொடர்பு கொள்ளுங்கன்னு உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன், சரிங்களா? கண்டிப்பா நான் பண்ணி தருவேங்கய்யா. என்னை தொடர்பு கொள்ளுங்க, அதுக்கான விளக்கங்கள் தரேன், கண்டிப்பா செய்து தருகிறேன்.
பூஜைகள் செய்து அதற்கான பிரசாதங்களை உங்களுக்கு நாங்கள் கொடுக்கும்பொழுது அதை நீங்கள் நாங்கள் சொல்ற விதங்களை உபயோகப்படுத்தும் போது கண்டிப்பாக இந்த தடைகள் வந்து கண்டிப்பாக படிப்படியாக நிவர்த்தி ஆகும். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. ஐயப்பா சரணம் சரணம், சுவாமியே சரணம் ஐயா. சீனிவாசன் ஐயா, உங்களுக்கான கணக்குகள் சொல்லிட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பூஜைகள் கலந்து சரி செய்து கொள்ளுங்கள். ஏன்னால் முன்னோர்கள் சாபம், செய்வின கோளாறு இது மாதிரி இருந்தாலும் இந்த தடங்கள் வரும். நான் பொதுவாக தான் சொல்றேன், தடங்கள்ன்றதுக்கான காரணத்தை சொல்றேன். ஐயா அந்த செய்வினைக்கு என்னையா பண்றது? பூஜைகள் தான் ஐயா செய்யணும். பூஜைகள் செய்து தெய்வ வழிபாடுகள் சொல்ற ஆலயங்களுக்கு போய் வழிபாடு பண்ணிட்டு வரணும். பூஜைகள் வைத்து நாங்கள் தரக்கூடிய பொருட்களை உபயோகப்படுத்தி விட்டு நாங்கள் சொல்ற ஆலயங்களுக்கு போய் வழிபாடு செய்திருந்தால் கண்டிப்பாக இந்த செய்வினையிலிருந்து மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அழகர்மலை 18ஆம்படி கருப்புசாமி அருள்வாக்கு பீடம், திருப்பூர் மாவட்டம் நச்சினம் கருசாமி சேவத்தர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லோரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க யூடியூப் சேனலை. அம்மா பேருங்க ஐயா அஜித்குமார். அஜித்குமார் ஐயா, ஏற்கனவே இங்கே நம்மளோட ஆலயத்தை சாமி பார்த்துருக்கீங்களா, இல்லை வேற எங்கேயும் ஆலயங்கள் சாமிகள் பார்த்து இது வந்து மாந்திரிகத்துல இருக்கு, பெண்ணால் செய்யப்பட்ட மாந்திரிக பிரச்சனை, அடிவேர் சம்பந்தமான கால் சம்பந்தமான பிரச்சனையில உங்க அம்மாவுக்கு இருக்கணும் அப்படின்றது வாக்குங்கய்யா. இது வந்து முழுமையாக செய்வன கோளாறுல இருக்கு. நீங்கள் ஆல்ரெடி வேற எங்கேயும் சாமிகள் பார்த்துருக்கீங்களா, இல்லை நம்மளோட ஆலயத்திலே நீங்கள் கேட்டிருக்கீங்களான்றதை கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. அஜித் ஐயா ஆன்லைன்ல இருந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
ஐயா மாந்திரிக பிரச்சனையில இருக்குங்கய்யா. இதெல்லாம் மாந்திரிக பூஜைகளை வச்சு சரி செய்து கொள்ளுங்கள். சரிங்களா? கண்டிப்பா நிவர்த்தி ஆகும். அடிவேறு சம்பந்தமான பிரச்சனை, கால் சம்பந்தமான பிரச்சனை, உடல்நிலை முடியாமல் இருக்கணும் அவங்களுக்கு அப்படின்றது வாக்கு வந்திருக்குங்க ஐயா. கமெண்ட் பண்ணுங்க அஜித் ஐயா. ஐயா அண்ணி விபூதி மந்திரிச்சு வச்சிருக்கிறாங்க, என்ன பண்ணலாம்? உங்க குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க ஐயா. யாருக்கு வச்சிருக்கிறாங்க? சரிங்க சாமி, சரிங்க. ஏன்னா அஜித் இது வந்து பூஜைகள் வச்சுதான் நிவர்த்தி செய்யணும். உங்களுக்கு செய்து கொடுக்கணும்னா என்ன தொடர்பு கொள்ளணும்னா செய்து தரேன். இல்லை இது மாதிரி மாந்திரிக பூஜைகள் செய்து சரி செய்து அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் எடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். நன்றிங்க, நன்றிங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ணி குழந்தை வச்சிருக்கிறாங்களே. வேண்டாங்க, நகைகள் வாங்க வேண்டாம் சகுந்தலா. இப்போதைக்கு நகைகள் வாங்கினா அதுக்கான நேரங்கள் அமைப்புகள் சரியில்லை. கனி வாங்கிட்டு வந்துருக்கீங்களா? கனி வாங்கிட்டு வந்துருக்கீங்களா?
கனி வாங்கி என்னென்ன வாங்கிட்டு?
கனி வாங்கிட்டு வாங்க. ஒரு 3 கனி வாங்கிக்கங்க. ஒரு ஊதுபத்தி ஒன்று வாங்கிக்கோங்க.
கனி இந்த கடை இருக்கு. கால் கழுவுமா? கோயிலுக்குள்ள போற.
உங்களோட குலதெய்வத்தில் வந்து கனி கொண்டு வந்து வைங்கய்யா, சரிங்களா? கனி கொண்டு வந்து தேய்ச்சி குளிங்க, எல்லாம் சரியாயிடும்.
ఎక్కడ బాగా చూడాలి.